ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கர்மா. கர்மா அப்படின்னா என்ன நம்ம சொல்கிறோம்? நம்ம டிஎன்ஏலேயே முன்னோர்கள் செய்த விஷயங்கள் நம்மளுக்கு பாதிக்கிறதுக்கு இருக்கா? இப்போ நான் இதை செஞ்சால் சாமி கண்ணை குத்திரும், நான் இது செஞ்சதுனால தான் எனக்கு இப்படி வந்துருச்சு. ஸோ இந்த ஒரு மூணு விஷயங்கள் தான் கர்மா பற்றின பயம் இருக்கிறவங்களுக்கு இந்த ஃப்ளவர் மெடிசன் பொறுத்த வரைக்கும் இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த நாலு மருந்தை எழுதி வச்சுக்கோங்க. இது நாலுலையுமே இருந்து ஹோமியோபதி ஷாப்பில் பில்ஸாவே கிடைக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போது கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த ஒரு கோணலில் நீங்கள் அலசுனீங்கன்னா இதுக்கப்புறம் ஜென்ரலான ஒரு மலர் தீர்வு என்ன அப்படின்னா, கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு டீட்டெயிலாக இதுதான் கர்மா, அது இருக்கா இல்லையா, அதை அதனுடைய பலன்கள் உண்மையிலே நம்மளுக்கு கிடைக்குதா, நம்ம டிஎன்ஏலேயே முன்னோர்கள் செய்த விஷயங்கள் நம்மளுக்கு பாதிக்கிறதுக்கு இருக்கா, இதை பற்றின பெரிய ஆராய்ச்சியோ இல்லை இதை பற்றின தீர்க்கமான முடிவோ நம்மளுக்கு தெரியல. ஆனால் இப்போ நம்ம மலர் மருந்து பொறுத்த வரைக்கும் நம்ம அதை என்ன பண்ணலாம், எந்த ஒரு கோணத்தில் அதை அணுகலாம் அப்படிங்கிறதுல தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கர்மா அப்படின்னா யூஸ்வலாக ஃபஸ்ட்டு இப்போ இதில் வந்து நீங்கள் ரெண்டு டாப்பிக்காக பார்க்கலாம். ஒன்று என்ன அப்படின்னா, இப்போ நான் கர்மா பண்ணுறேன்னா இது வந்து என்னோட ஜீன்ஸ், அதாவது என்னோட ஃப்யூச்சரை, என்னோட கிட்ஸை வந்து பாதிக்குமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கிறவங்க சிலர். சிலர் நான் என்ன பண்ணாலும் கஷ்டப்படுறேன், நான் எவ்வளவோ வாழ்க்கையில் செஞ்சுட்டு தான் இருக்கேன், நான் நல்லது செய்கிறேன், நான் நல்லா உழைக்கிறேன், ஆனாலும் என்னால் முன்னேற முடியல, அதே சமயத்தில் நோய்வாய்ப்படுறேன், திருப்பி திருப்பி நோய் வருது, நான் என் ஹெல்த்தையும் நல்லா பார்த்துட்ருக்கேன். அப்போது ஒரு சிலர் இப்படி இல்லை, ஒரு சிலர் இது எனக்கு கண் திருஷ்டியாக கூட இருக்குமா அப்படிங்கிறதையும் இந்த கர்மாவோடெல்லாம் சேர்த்து பேசுகிறது உண்டு. ஸோ அப்போது இந்த ஃப்ளவர் மெடிசன் பொறுத்த வரைக்கும் இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, கர்மா அப்படின்னா என்ன நம்ம சொல்கிறோம், நான் என் முன்னோர்கள் செய்த பாவம். ஸோ ஃபர்ஸ்ட் அப்போது கர்மான்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு மலர் மருந்து. இது எப்படி யோசிக்கிறோம், அப்போ என்னோட முன்னோர்கள் பாவம் செஞ்சுட்டாங்க போல அப்படிங்கிறத வந்து ஒரு குற்ற உணர்ச்சியாக நம்ம பார்க்குறோம். இன்னொன்று, அதை பற்றி அதுதான் நம்மளை பாதிக்குதோன்ற ஒரு விஷயம் நம்மளை ரொம்ப அழுத்தி அதனால இன்னும் வருதோ வருதோன்னு ஒரு பயம் வரும்போது இன்னும் பய உணர்வு வர வர வருமோ வருமோன்ற எண்ணங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னும் உங்களுக்கு கவலைகளை மட்டுமே தான் ஈர்த்துக்கிட்டே இருக்குது, தப்பான விஷயங்கள் மட்டும்தான் உங்களை நோக்கி ஈர்த்துட்டே இருக்குது. ஸோ இந்த இடத்துல என்ன இமோஷன்ஸ் நம்ம பார்க்குறோம், குற்ற உணர்வு, அதே மாதிரி ஒரு பயம், என்ன செஞ்சாலும் ஒரு பயம். இன்னொன்று, நம்ம பழைய நினைவுகள் அதோட நம்மளோட காடை போய் நம்ம கனெக்ட் பண்ணுறோம், இப்படித்தான் இருக்கும் இதுதான் அப்படிங்கிற நம்மளோட தீவிரமான ஒரு எண்ணத்தை வந்து நம்ம ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அதுலேயே நம்ம நின்றுட்டு நம்ம வந்து கர்மா தான் அப்படின்னு அதோட ஒரு விஷயத்துலேருந்து நம்ம நம்மளை வந்து ரொம்ப கனெக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஒரு மூணு விஷயங்கள் தான் கர்மா பற்றின பயம் இருக்கிறவங்களுக்கு இருக்கிற இமோஷன். ஏன்னா நம்ம நிறைய வீடியோவில் சொல்கிறோம், மலர் தீர்வுங்கிறது எந்த விஷயத்துக்கு தீர்வு இருக்கான்னு நீங்கள் கேட்டாலும் அந்த விஷயத்துக்கு தீர்வுங்கிறது எங்கேயுமே கொடுக்க முடியாது. நம்மளை யாரோ கஷ்டப்படுத்துகிறாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குனாலும் கஷ்டப்படுத்துகிறவங்களுக்கு தீர்வு கொடுக்க முடியாது. அதுனா அவங்கள கஷ்டப்படுத்தாமல் இருக்க வைக்கிறதுக்குன்னு ஒரு தீர்வு கொடுக்க முடியாது. அதே மாதிரி தான் கர்மா, நான் வருத்தப்படுறேன் அப்படின்னா அதுக்கும் கர்மாவுக்கு போய் நம்ம தீர்வு கொடுக்க முடியாது. ஆனால் என்ன இமோஷன் நீங்கள் இருக்கீங்களோ அதை பாசிட்டிவாக மாற்றி பாசிட்டிவ்னஸ் மட்டுமே அட்ராக்ட் பண்ண மாதிரி நம்ம கொடுக்கலாம். ஸோ அந்த வகையில் இப்போ நான் சொன்ன மூணு இமோஷன், குற்றம் உணர்ச்சி, பைன். உங்களுக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா பைன், அதை பற்றின பயம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, ஒரு சிலருக்கு தெரியும் எங்கள் அப்பா வந்து இந்த பாவம் செஞ்சாங்க, அந்த ஒரு பர்டிகுலர் பாவம் தான் என்னை இப்படி பண்ணுதுன்னு உங்களுக்கு பர்டிகுலராக தெரிஞ்சது அப்படின்னா மிமுலஸ். இல்லை ஏதோ ஒரு பாவம் அது எனக்கு என்னன்னு தெரில, ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று அப்படின்னு நீங்கள் ஒரு பயப்பட்டீங்கன்னா மிமுலஸ்க்கு பதிலாக ஆஸ்பன் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு. ஸோ இந்த ஒரு ரெண்டும் உங்களை போட்டு உள்ளே அழுத்திக்கிட்டே இருக்குது, திருப்பி திருப்பி உங்களுக்கு நினைவுகளாக வருதுங்கிற பட்சத்தில் ஒயிட் செஸ்னட், அதே எண்ணங்கள் தான் வந்துட்டே இருக்குது அப்படின்னா white chestnut. So pine, mimulus அல்லது ஆஸ்பன், ஒயிட் செஸ்னட். ஸோ இந்த மூணு மலர் தீர்வு. இதோட நான் சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தோட போய் நம்மளை வந்து ஒட்டு ரொம்ப ஒன்றிடுது. ஈவன் மூட பழக்க வழக்கங்களுக்கு கூட அந்த இப்போ நான் இதை செஞ்சால் சாமி கண்ணை குத்திரும், நான் இது செஞ்சதுனால தான் எனக்கு இப்படி வந்துருச்சு அப்படின்னு ஒரு விஷயத்தோட நம்மளை நம்ம கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, பேய் பேய் பற்றின பயமாக கூட இருக்கலாம். இந்த வீட்டில் ஒருத்தவங்க தற்கொலை பண்ணிட்டாங்க அதனால எனக்கு இது இருக்குது அப்படின்னு சொல்கிற அந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் எதையுமே கட் பண்ணுறதுக்கு ரெட் செஸ்னட், அது வந்து ஒரு கார்டு டிஸ்கனெக்டர்னு என்ன சொல்லலாம், அது பாசிட்டிவ் மனநிலைமையில் கார்டு கனெக்டர்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி டிஸ்கனெக்ட் பண்ணுற ஒரு மலர் தீர்வு வந்து ரெட் செஸ்னட். ஸோ நாலே நாலு தான், பைன், மிமுலஸ் அல்லது aspen, red chestnut, white chestnut. So இந்த நாளும் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு கர்மா வந்து பாதிக்குதுன்னு நினைக்கிற உங்கள் பயமும் உங்கள் குற்ற உணர்ச்சியும் திருப்பி திருப்பி அதுவே வர்ற எண்ண அந்த அலைகளும் அந்த எண்ணங்கள்லேருந்து உங்களை டிஸ்கனெக்ட் பண்ணுறக்கூடிய விஷயங்களும் ரொம்ப அழகாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து ஒரு வகை. இந்த நாலு மருந்தை எழுதி வச்சுக்கோங்க. இது நாலுலையுமே இருந்து ஹோமியோபதி ஷாப்பில் பில்ஸாகவே கிடைக்குது. ஒவ்வொரு இதில் இருந்தும் ரெண்டு ரெண்டு பில்ஸ் உருண்டைகள் எடுத்து மூணு வேளையுமே ஒரு அப்போ எட்டு பில்ஸ் இருக்கும். மூணு வேளையுமே அதை நீங்கள் சப்பி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எண்ணங்கள் மாறுற வரைக்கும் நீங்கள் எடுத்துகிட்டே வரலாம். அதுக்கப்புறம் தேவையில்லை. என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு தோணுதுன்னா அன்னைக்கு மட்டும் நீங்கள் ரேராக அதை எடுத்துக்க மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம்.
அடுத்து நான் சொன்ன மாதிரி ஓகே, நான் இப்போ ரொம்ப ஸ்டெடியாக இருக்கேன், எனக்கு இந்த மாதிரியான ரொம்ப என் மைண்டில் ஐயோ இதெல்லாம் பண்ணால் பாவம் பாவம், இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாது அப்படின்னு நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கேன், அதுவும் தப்பு தான். ஸோ கேஷுவலாக போகாமல் ரொம்ப அதே மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம நினைக்கிற மாதிரியே அது நடக்கும். அதை நோக்கி தான் நம்ம அட்ராக்ட் பண்ணுவோம் நம்மளோட குழந்தைகள். ஸோ அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகிறது. ஏன்னா நம்ம இதில் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த ரெட் செஸ்னட்ன்ற ஒரு மலர் தீர்வு தான். இப்போ நம்ம ரொம்ப யோசிக்கும் போது அது போய் நம்ம ஜ சந்ததியினர்களை வந்து இப்போ பாதிக்குது. நம்ம அப்படி யோசிக்கிறோன்னா கண்டிப்பாக இப்போ நீங்கள் உங்கள் குழந்தை பேரை சொல்லிட்டு இவ இப்படி பற்றுவாளோ, இவ கஷ்டப்பட்டுருவாங்களோ, இவங்க இந்த பையன் கஷ்டப்படுவானோ அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுவும் அழகாக கார்டு கனெக்ட் ஆகி நீங்கள் நினைக்கிற அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் உங்கள் குழந்தைங்ககிட்ட போய் கண்டிப்பான முறையில் சேரும். இதுக்கு வந்து நிறையா சயின்ஸாக நியூரோ சயின்ஸாக இருக்கலாம், சைக்காலஜிக்கலாக இருக்கலாம், இதுக்கு சில ஸ்டடீஸ் இருக்குது. பட் இந்த கர்மாங்கிற விஷயங்களுக்கு இல்லை. ஸோ அப்போது கர்மானு நீங்கள் எதெல்லாம் நீங்கள் நினைக்க போகிறீங்க இப்போது நீங்கள் செய்கிறதுக்கு? நான் சொன்னது மொதல் சொன்ன செட் வந்து நீங்கள் அதுக்காக பயப்படுறீங்க, உங்கள் முன்னோர்கள் செய்தாங்க. இப்போ நீங்கள் ஏதோ செஞ்சிருவீங்களோ அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த இடத்துலையும் அந்த பைன் வரும். ஒரு ஒரு பைன்ற ஒரு மருந்து உங்களுக்கு வந்து ஒரு அந்த மாதிரி நீங்கள் ஒரு ரொம்ப உங்களையே நீங்களே ஆல்வேஸ் ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்கிற அந்த ஒரு குற்ற உணர்ச்சிக்காக இந்த பைன் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட வந்து நம்ம இன்னும் நம்ம என்ன ஆக்சுவலாக வந்து கர்மாவே வரக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஓகே, நான் ரொம்ப யோசிச்சுட்டே இல்லை, ஆனால் நான் பாசிட்டிவாக இருக்கேன், எந்த கர்மாவும் நம்மளுக்கு வந்துடக்கூடாதுன்னா ஜென்ரலாக எப்படி இருக்கணும்? கொஞ்சம் சுயநலம் இல்லாமல் ரொம்ப பார்த்து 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 இருக்கிறோன்னா பைன். இல்லை ஜென்ரலாகவே நான் கொஞ்சம் சுயநலம் இல்லாமல் நான் இருக்கிறேன், கரெக்டாக இருக்கேன், நான் ஓவராக சுயநலமாக மட்டும் இல்லை, ஏன்னா கர்மானாலே அடுத்தவங்களுக்கு துன்பம் செய்கிறோங்கிறது தானே எல்லாருக்குமே ஒரு மனநிலைமை. அப்போது நான் வந்து ஜஸ்டிஸாக அட்லீஸ்ட் இருக்கேன், நான் கரெக்டாக போயிட்டுருக்கேன், நான் ரொம்ப அதை பற்றி யோசிக்கவும் இல்லை, யாருக்கும் பெருசாக நானாக போய் கெடுதல் செய்யவும் இல்லை, கொடுக்க வேண்டிய இடத்துல நான் கொடுக்குறேன் அப்படின்னு நடுநிலைமையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சிக்கரி சிக்கரின்ற ஒரு மலர் தீர்வு வந்து ஒரு சுயநலம் இல்லாமல் பொசசிவ்னஸ் இல்லாமல் கேஷுவலாக இருக்க வைக்கிற ஒரு மலர் தீர்வு வந்து சிக்கரி. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த பைனோ சிக்கரியோ எது எடுத்தீங்கனாலும் இந்த ரெட் செஸ்னட் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வு அடுத்து உங்கள் ஜென்ரேஷனை பற்றி நீங்கள் யோசித்து பயப்படுறீங்கல்ல, அப்படி பயந்தீங்கன்னா பயப்படாமல் எப்பயும் கேஷுவலாக இருக்கணும்னா சிக்கரி மட்டுமே போதும். பட் ஐயோ நான் இப்படி செஞ்சுட்டேனோ அப்படி செஞ்சுட்டேனோன்னு எப்பயுமே ஒருத்தர் யோசிக்கிறீங்கன்னா பைன் கூட சேர்ந்து ரெட் செஸ்னட் அப்படிங்கிற ஒரு மலர் தீர்வும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது எடுத்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் செய்கிற உணர்வுகளுக்கு நீங்கள் குற்ற உணர்வுக்கு ஆளாக மாட்டீங்க. அந்த குற்ற உணர்வு உங்களோட குழந்தைகளை இல்லை உங்களோட ஒய்ஃப்க்கு பயப்படுறீங்க, உங்கள் ஹஸ்பண்ட் பயப்படுறீங்கன்னா அப்படி யாரையும் போய் பாதிக்காமையும் இருக்கும். இதுக்கப்புறம் ஜென்ரலான ஒரு மலர் தீர்வு என்ன அப்படின்னா, எப்பயும் எனக்கு இந்த இமோஷன்ஸ் இருக்குது, எப்பயுமே இந்த ஒரு சில விஷயங்கள்னால இந்த திங்க்னால எனக்கு ஒரு இமோஷன்ஸ் உருவாகிக்கிட்டே இருக்குது, நான் அதுக்காக எப்பயும் பதட்டமாயிக்கிட்டே இருக்கேன். நான் ஜென்ரலாக இந்த பழைய விஷயங்கள் எனக்கு குற்ற உணர்ச்சி இதுக்கெல்லாம் நான் எடுக்காமல் ரொம்ப அப்பப்போ சில இமோஷன்னால் எனக்கு ஒரு பதட்டம் மட்டும் வந்துடுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக எப்பயுமே வால்நட் இம்பேஷன்ஸ் ரெண்டே ரெண்டு மலர் தீர்வு தான். எந்த ஒரு சூழ்நிலையும் அடாப்ட் பண்ணிவிட்டு எதையுமே யோசிக்காமல் போயிடலாம் வால்நட் எடுக்கும்போது. அப்படியே ஒரு சில சூழ்நிலையில் அடாப்ட் ஆகலை, அப்போ எனக்கு ஒரு பதட்டமாக தான் நான் எப்பயும் ஆகிறேன் அப்படின்னா இம்பேஷன்ஸ். ஸோ ஜென்ரலாகவே நான் மேலே சொன்ன ரெண்டு செட் ஆஃப் மெடிசின்ஸ் எடுக்கிறதுக்கு பதிலாக காமனாகவே இந்த ஒரு ஃபீலும் வரவே கூடாது, வந்தாலும் நான் ஜென்ரலாக அதுக்கு பதட்டமாகாமல் போயிடணும்னா வால்நட் அண்ட் இம்பேஷன்ஸ் இந்த ரெண்டும் மட்டும் ஒரு காமனான ரெமடியாக எப்பயுமே எல்லாருமே எடுக்கலாம். ஓகே, அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு மூணு நாள் எடுக்கலாம். அந்த இமோஷனில் நான் ரொம்ப அஃபெக்ட் ஆகியிருக்கேன் அப்படின்னா டெய்லியுமே நம்ம எடுத்துகிட்டு வரலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போது கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த ஒரு கோணலில் நீங்கள் அலசுனீங்கன்னா அட்லீஸ்ட் மலர் தீர்வு எடுக்கலைன்னா கூட ஓ நம்ம தான் பயப்படுறோம், அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷனை நம்மளை நோக்கி இழுக்குது. அப்போ நம்மளால் ஒரு பிராணாயாமமோ இல்லை நம்மளாலேயே நம்ம ஒரு மெடிடேட் பண்ணி நம்மளாலேயே இந்த நான் சொன்ன அந்த இமோஷன்ஸை வராமல் தடுத்துக்கலாம், அதை பற்றி யோசித்து தேவையில்லாமல் நம்ம வந்து பயந்துக்கிறோன்ற அட்லீஸ்ட் அந்த இமோஷன்ஸையாவது நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இப்போ இந்த ஒரு வீடியோ வந்து கர்மாக்குரிய மலர் தீர்வுன்னு மட்டுமே நீங்கள் பார்க்காம கர்மானா கர்மா கர்மான்னு நினச்சி நீங்கள் பயப்படுற அந்த ஒரு இமோஷன்ஸையும் ஓகே உண்மையிலே கர்மான்னு ஒன்று நம்மளுக்கு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறவராக இருந்தால் அதை ஜென்ரலாகவே கடந்து போகிறதுக்கு, அதை கேஷுவலாக கடந்து போகிறதுக்கு, இப்போது நம்ம அது நம்ம குழந்தைங்கள பாதிக்காமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்குரிய ஃபீல் பற்றியும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து சாய்ஸ் is yours. நீங்கள் உங்களே மாற்றிக்கணும்னு நினச்சா பண்ணிக்கலாம், இல்லை இந்த மலர் தீர்வுகள் உபயோகப்படுத்துங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த மலர் தீர்வுகள் வாங்க முடியலை, இல்லை இன்னும் இதை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிட்டு கன்சல்டேஷன் எடுத்துட்டு எங்ககிட்ட இருந்து மெடிசன்ஸ் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கன்சல்டேஷன் புக் பண்ணிவிட்டு நீங்கள் எங்ககிட்ட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். அண்ட் மெடிசனும் நீங்கள் வந்து எங்ககிட்ட கொரியர் பண் கொரியர் நாங்கள் பண்ணுவோம். ஸோ நீங்கள் வந்து அப்படியும் நீங்கள் மெடிசன்ஸ் வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னுமே என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற தகவல்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும். அது மட்டுமே இல்லை, எனக்குமே இன்னும் ஒரு உந்து சக்தியாக இருக்கும் இன்னும் மென்மேலும் நிறைய வீடியோஸ் பண்ணுறதுக்கு. Thank you.